பைத்தியக்காரனா பைத்தியக்காரன் நானு பைத்தியக்காரனா பைத்தியக்காரனா
வேணாங்க வேணாங்க. ஐயோ
பைத்தியக்காரனா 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 பைத்தியக்காரனா?
பைத்தியக்காரனா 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 நானு பைத்தியக்காரனா பைத்தியக்காரனா
ஆ ஆ ஆ ஆமாண்டா பைத்தியக்காரன் தான்டா நீனு.
மன்னா,
நான் நானே நீங்க ரொம்ப நானு
ஏன்னா ஏமா
உங்க உயிருக்கு ஆபத்து என்பது நேர்ந்து விட்டால் எங்க உயிருக்கு
யாருக்கு யாருக்கு ஏன் உயிரியா? ஆடாங்க மாட்டேன். ஏன் உயிர் எடுப்பீங்க நீங்க? யாரு உயிர் எடுப்பீங்க? உயிர் எடுப்பீங்க யாரு?
நானா? நான் உயிர்லாம் எடுக்க மாட்டேன் மகாராஜா.
யாரு அவன் தேவைன்னா?
மன்னா, உயிரை எடுப்பது என்பது
ஏமா அழுவாதம்மா அழுவாதம்மா அழுவாதம்மா
யாரு என் உயிர் எடுக்கிறது? தலை
நம்ம முந்தியார்கள்.
அழுவாதம்மா அழுவாத.
அண்ணா,
ஏன்னா
ஒரு பொண்ணா பிறந்தவன் எதுக்கு ஆசைப்படுவான்?
ஆ
இந்த தாலி கைத்துக்கும் பொட்டுக்கும் பூக்கும் தான் ஆசைப்படுவான்.
ஆமா
மத்த சக்காத்தி மாதிரி நான் நகை போட்டுக்கிறேன்னா, புது புடவை கட்டிக்கிறேன்னா பாரு மாமான்னு
ஆமா ஆ
நானும் வந்தேன் நான் தான் பாத்துக்கிறேன். அந்த புடவை சுருக்கு சுருக்கமாக்குதுங்க.
குஜராத்ல கொடுத்த படம் அது.
யாரு கொடுத்தது?
அதுல ஐயா எத்தனை சொன்னாலும் ஐயா எத்தனை
பாட்டு பாடு பாட்டு பாடு பாட்டை பாடணும்.
என்ன மகாராஜா பாட்டு?
எங்க மனைவி பாடின பாட்டை பாடு.
அட எத்தனை சொன்னாலும் நாதா உன் புத்தியில் உக்காத. அட ஏற்காதா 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 நாதா.
மன்னா,
யாரு தேவையா கம்னரி
நான் தாலி அறக்கணுமா, என் தாய் வீடு போகணுமா, நான் வளவி உடைக்கணுமா, நான் பிறந்த வீடு போகணுமா,
தாயே
நான் பிறந்த வீடு போகணுமா. செத்துட்டீங்கன்னா மன்னா
அளவு அழக்கூடாது மணி. ஆனா எம்மா ஐயம்மா மூளை
அட வேமானி பையன் பொண்டாட்டி,
தமிழ்நாடு பயம் பண்ணாட்டி,
அட குடிக்காரன் பையன் பொண்டாட்டி, கூட்டி கொடுத்த பையன் பொண்டாட்டி.
நாதாறு பயம் பண்ணாட்டி, அப்படி கூட்டி கொடுத்த
அப்ப ஆம்படியா ஒழுங்கா இருந்தா
யாரை கூட்டி கொடுத்த நானு?
அட நேற்று எனக்கு சம்பளம் ஒரு 1000 ரூபாய் கூட்டி கொடுக்கல.
அதான் பழமொழி சொல்லுவாங்களா,
அதான்
என்னடு?
பழமொழி சொல்லுவாங்களா, நாய் நிறைய தண்ணி ஒன்னால ஆறு நக்கி தான் குடிக்குமா.
அம்மா எங்கம்மா இருந்தா?
ஏங்க
ஆறு நிறைய தண்ணி ஓடலாம் நாய் நக்கி குடுக்கிண்டியே.
போனாமா
நீ எத்தனை சொன்னாலும் சத்தத்தை வேர்க்காது.
வேணாங்க, போகாதுங்க.
அதனால வேண்டி வார்த்தை போறது தான்.
ஆமா, ஏன்னா மட்டும் அடி வாங்கிறது நம்ம வேஸ்ட்டுமா.
இவன் கட்டணா எவன் மாடு மேய்ச்சவன் கட்டியா?
அட உன்கிட்ட வந்தனாடா போடா உள்ள. ஏன்னா அழுவாதம்மா, அழுவாதம்மா, அழுவாதடி. ஏன்னா
இவன் அடிக்கிறதாலே அழுவிட மாட்டேங்குது. நான் ஒரு கஞ்சி குடுக்கிறவனுக்கு ஒரு மிளகா கொடுக்கலாம்,
ஒரு கஞ்சி குடிக்கிறவனுக்கு ஒரு மிளகா கொடுக்கலாம், ஒரு கஞ்சி குடிக்கிறவனுக்கு
ஒரு கூழ் குடிக்கிறவனுக்கு வெங்காயம் கொடுக்கலாம்,
வெங்காயம் கொடுக்கலாம், ஒரு பழுது சாப்பிட்றவனுக்கு எதா கொடுக்கலாம்.
சாப்பிட்றவனுக்கு ஊறுகாய் ஈறுகாய் கொடுக்கலாம்.
ஆமா, இவன் பீயத்தான் தின்னுவானா, எதை கொடுக்கறது?
நீ எடுத்து வந்து கை படாம எடுத்து
நான் அதைத்தான் துண்ணுவன்னு சொன்னா நான் இப்ப பியத்தான் துண்ணுன்னு சொல்றேன் உங்ககிட்ட.
ஆமாங்க. ஆமா, இவெல்லாம் வேணாமா. வில்லூர் பைபாஸ்ல உனக்கு இட்லி கடை வச்சு விடுறேன்.
இட்லி கடை வச்சா
வாரம் போறோம் பூரா விட்டு போவான்.
என்னத்த விடுவான்?
இது இது அண்ணன் சத்திரம். இது வரவும் போறவெல்லாம் கொண்டாந்து
அட வாரம் போற பூரா வண்டி விடுவான், அப்படியே டிஃபன் சாப்பிடுவான், விடுவான் சாப்பிடுவான், விடுவான் சாப்பிடுவான், விடுவான்.
எப்படியே
என்னத்த விடுவான்?
அட வண்டி டாரஸ் லாரில
நீ சொல்றதை பார்த்தா அப்படி இல்லையா? அப்படி விடுவான், அப்படி சாப்பிடுவான், இப்படி விடுவான், அப்படி சாப்பிடுவான்ற.
இங்கே கையை காட்டுறான்.
அதான் அது கூட வச்சுக்க வேண்டியதுதான்.
நாட்டாம காத்துக்கிட்டு நாமள வாங்கிட்டான்.
போய் வாங்கிட்டு வந்து
ஒரு சாகுபடி கோட்டையிலே ஒரு சந்தாக்காரன் பேட்டையிலே ஏகதான கூட்டமாடி நானும் தங்கமே எமன் வந்தால் ஓட்டமாடி எமன் வந்தால் ஓட்டமாடி.
சுபேஜயம்.
சுகாதரம் தெரிஞ்சுக்கப்பட்ட நகரை சார்ந்த யாரென்றால் அப்பனாக வணக்கம்.
ஆமா
இந்த விநாயக பெருமான் பெயரை நாமளாக வைத்த விநாயகன் சொல்லும்படியாரு ஐயா வேணும் மாணிக்கவரை சேர்ந்த அடிக்கடி நாடக ஆசிரியருக்காக கொடுத்து கொண்டாடப்பட்ட ரூபாய் 101 சுபாதம்.
வைக்க. ஆமா ஐயா பெருநாள். ஆமா சுபேஜயம்.
அவர் குடும்பத்தில் இந்த அப்பனும் தாயாக வழங்கும்படியான உமா மகேஸ்வரம் இருந்து அருளும் வரலும் வார வேண்டும் என்று அம்மனை ஆண்டவனை பிரார்த்திக் கொள்கிற சுபோதயம்.
ஆமா ஆமா.
என்கிட்ட பாக்கெட் இருக்குது கூட.
இதோட 2300 ரூபாய் கொடுத்துக்கிறேன் உன்கிட்ட.
வேணாம் வேணாம்.
ஏன்னா இதோட 2300.
இப்பதான் காந்தி தாத்தா ஏன் சிரிக்கிறாருன்னு எனக்கு தெரியும்.
ஏன் ஏன் ஏன்
எல்லாரும் அங்கேயே வச்சா சிரிக்காம உம்முனா இருப்பாரு.
அதனால வேண்டி நாங்க போய் வந்துடுறோம்.
அதனால் மன்னா நீங்க போறேன்னு சொல்றீங்களா?
ஏன்னா நீர்மேல் குமிழி நிலையெல்லாம் காயம், எல்லாரும் போய்கிட்டு இருப்பாரு.
காயம். ஆமா, மரணம் வந்துரும்.
நடந்து போகும்போதே மரணம் வந்துடும். அதனால வேண்டி நான் போய் உடனே வந்துடுறேன்.
ஆமா,
இந்த மாதிரி பசங்க இந்த மாதிரி சுத்து காலம் போடுறான்னு பாரு, உனக்கு உடனே சுத்தி கிடக்காதா.
சரிங்க மன்னா.
ஏங்க நீங்க போய் வாங்க, நாங்க கூட.
நீ ஒரு மயிரில் நீ மறுபடியும் அவன் கூட வரணும்.
ஐயா போய் வாரும் மன்னவரே. ஐயா போய் வாரும் போய் வாரும் போய் வாரும் போய் வாரும் போய் வாரும் மன்னவர்.
இங்கே பாடுறேன்னா எங்கேயோ பார்த்துன்னு.
தாய் தவியா ஆழ்வினையா
இல்ல இல்ல.
ஏய் பல்ட்டி போடுறடே.
தேவலோகம் தானு நடந்தார், தானு நடந்தார்.
இந்த கலகம் போராட
அரே
கணசூரா
ஏன் ஆராதரே
தேவலோகத்தை பிடித்தோம் அடித்தோம்.
எப்படாண்டா தேவலோகம் வழிபட்டினாலும் தேவனை விடைபெற்றுக் கொண்டு இப்பொழுது நான் எங்க போகணும்?
காரணம் ஏதென்றால் தேவர்கள் வஞ்சிக்கப்படுவாரானால் அவர்கள் செல்வது மும்மூர்த்திகள் இடத்தில் பிரம்மா விஷ்ணு ருத்திரன் இவர் மூவரும் ஒன்றாக சேர்ந்து ஏதாகிலும் ஒரு காரணத்தை தேடி அசுரர்களை அழித்து விடுவார்கள்.
ஏனென்றால் ஆனால் ஆமா ருத்ரன் சேர்ந்து தேடி ஆமாம் வேடி
ஆகையால் அவர்கள் கூடி பேசுவதற்கு முன்னால் நீ கையிலை சார்ந்து பரமனை குறித்து தவத்தை செய்து வரத்தை பெற வேண்டும்.
சார்ந்து குறித்து செய்து என்ன வரம்?
எப்படி வரம்?
எப்படி என்றால் இரு கரங்கள், 4 கரங்கள், 8 கரங்கள், 10 கரம், 12 கரம்.
2 கரங்கள், 4 கரங்கள், 8 கரங்கள், 10 கரங்கள், 12 கரங்கள், 20 கரங்கள், இப்படியெல்லாம் இருக்கின்றார்கள்.
ஆமாம் பாரத கதை போனா 204 கையன்றான் ஒரே ஆளுக்கு, 101 சிரம் 204 கையன்றான்.
ஆமா, 202.
அது மாதிரி இருக்கும் பொழுது சும்மா கரமா இருக்கும்
ஆமா, 1000 சிரம் 2000 கரம் அப்படின்லாம் கூட பேச வேண்டிய இடம் இருக்குது பாரதத்துல.
கரன்றான் இடம்.
அப்படியெல்லாம் இருந்தாலும்
ஆமா, நிவேதக வந்த காலகயர்னு சொல்றோம்.
ஆமா
3,60,000 பேர், 2 தாள 1000 தாள 100 தாள 10,000 தாள உள்ளவனா இருந்துக்கிறோம்.
ஆமா
நம்ம போய் எப்படி பாக்குறது?
சகஸ்திரமுக ராவணன் ஒருத்தர் இருந்தான்.
இருந்தா 1000 சிரம்
அவனுக்குன்னு 1000 சிரம் 2000 கரம் போட்டோம். அப்படியெல்லாம் இருக்கின்றார்கள்.
இருந்தாலும்
ஆனால நீ கேட்க வேண்டிய வரம் யாது என்றால் 5 கரங்கள் உள்ளவன் மட்டுமே என்ன மடிக்க வேண்டும் அப்படின்னு வரத்தை கேள்வி.
எப்படி என்றால் மடிக்க வேண்டும். அதான்டா சரி.
ஏன்னா 4 6 8 10 இருக்கும்.
எம்மங்காரம் இருக்கும்.
இடையில ஒற்றைப்படையில வர வாய்ப்பு கிடையாது.
கிடையாது.
அதனால அதனாலதான் சொல்றேன், டேய் போட அவன் என்ன போட்டுறாத.
இன்னும் ஒரு கையை வெட்டிக்கின்னு இருப்பான் உங்க வாடியா உன் அம்மால போடவனா என்னதான் போடணும் போட்டுக்குது.
5 கரம் உள்ளவனால் நான் மடிய வேண்டும் அப்படின்னு வரம் பெற்றுவிட்டால் உனக்கு அழிவு என்பது கிடையாது.
யார் இருக்கிறது 5 காரம்? இவனுக்கு 2 கை, அவனுக்கு 2 கை, இவனுக்கு 2 கை,
எனக்கு ரெண்டு கை, உங்களுக்கு ரெண்டு கை, உங்களுக்கு ரெண்டு கால், எனக்கு ரெண்டு கால், உங்களுக்கு ஒரு தோல், எனக்கு ஒரு
ஆமா. ரெண்டு கை, கால், கால், ஆமா,
தோல்.
அட புஜம் புஜம்
இல்ல உனக்கு மட்டும் இருக்காது, எங்களுக்கு எல்லாம் ஒண்ணு ஒண்ணு இருக்கும், உனக்கு 7 8 இருக்கும்.
புஜம்ங்க புஜம்.
புறப்படு.
சம்போ சங்காரம் மகாதேவம் சபரீகம் சம்போ சங்கார மகாதேவம்.
கேளுங்கள் சபையோர்களே, இவ்விதமாக நாரதர் வார்த்தை கேட்டு கணசூரன் சிவபெருமானை தோத்திரம் செய்ய கைலாயத்திலிருந்து சிவபெருமான் வருகிற விதம் காண்க. தாரா தாரா.
அம்மா மடித்துடிப்பவளே, அரக்கரை மடித்தவளே, தேவி உனை அழைக்க நீ வாருந்தாயா பரியேன். அம்மா வல்லலார அனையே தாயே மாறி கொடுத்தாய் என் அன்னையே. உன்னை விட வேறு தெய்வம் உலகினில் ஏதோ, உன்னை விட வேறு தெய்வம் இந்த உலகினில் ஏதோ அம்மா. சின்னவன அழைக்க சீக்கிரம் வாரும் அம்மா. முப்புறத்தை எரித்தவனே எப்போ வாவாம், முகில் நிறைய ஜெகநாதா என் முன்னே வாவாம், எப்பொழுது உன் பாதம் துதித்தேன் பாபா ஏழை பங்காளா. ஓம் நமோ நாராயண உகந்து வாவாம், அப்பனே ரகுராமா கருடன் மீது அன்புடனே ஏறி வந்தருள் செய்வாய். அரிய காணாதன் ஆதி ஜோதி அழகையுடன் அம்பலத்தில் ஆடும் ஜோதி மறைபுகழும் அரிய மரஞ்சோதியாகி மண்ணி மின்னு ஒன்று நிறமுடைய வெந்நீரம் விளங்கும் ஆதி நிலவு சட்டை முடியதுவும் துளங்கும் ஜோதி கரிமுறி மான்மழி வேந்தும் கபாலருத்தம் கனக சபாபதி.